Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை முழுமையாக அனுபவிப்போம். அபஸ்மார குஷ்டக்ஷயார்ஷக பிரமேக ஜ்வரோன் மாத குல்மாதி ரோகா மகாந்தக பிசாச்சாச்ச சர்வே பவத்பத்ர பூதிம் விலோக்கிய க்ஷணாத்தாரகாரே திருவந்தே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது பாடலுக்கான பதவுரை. ஹே தாரகாரே, தாரகன் என்ற அரக்கனை கொன்றவனே, பவத் பத்ர பூதிம் விலோக்கிய, உன்னுடைய இலை விபூதியை பார்த்த மாத்திரத்திலேயே அபஸ்மாரம் வலிப்பு, குஷ்ட குஷ்ட நோய், க்ஷய எலும்புருக்கி நோய், அர்ஷக மூல நோய், பிரமேகக வெட்டை நோய், ஜ்வரக காய்ச்சல், உன்மாத்தக மனநோய், குல்மாதி தொழுநோய், மகாந்தக ரோகாகா மற்ற பெரிய நோய்களும், சர்வே பிசாச்சாச்ச பிசாசு முதலியன அனைத்தும் க்ஷணாத்ரவந்தே ஒரு கணத்தில் ஓடிவிடுகின்றன என்று பொருள் அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. ஹே தாரகன் என்ற அசுரனை கொன்றவனே, உன்னுடைய இலை விபூதியை பார்த்த மாத்திரத்திலேயே வலிப்பு, குஷ்டநோய், எலும்புருக்கி நோய், மூல நோய், வெட்டை நோய், காய்ச்சல், மனநோய், தொழுநோய் உள்ளிட்ட பெரிய நோய்களும் பிசாசு முதலிய அனைத்தும் ஒரு கணத்தில் ஓடிவிடுகின்றன. இப்பாடலில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் சந்நிதியில் தரப்படும் பன்னீர் இலை விபூதியின் மகிமை கூறப்படுகிறது. இறைவனை வேண்டி அவருடைய பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டால் என்னென்ன நோய்களெல்லாம் நீங்குகின்றன என்பது பற்றி ஆதிசங்கரர் இங்கே பட்டியலிட்டு கூறுகிறார். இலை திருநீற்றை பார்த்த மாத்திரத்திலேயே பிசாசுகளும் வியாதிகளும் ஓடிவிடுகின்றன என்று கூறுகிறார். இது நம்பிக்கை, விசுவாசம். நம்பிக்கையில்தான் அனைத்தும் இருக்கின்றன.
மருத்துவர் நல்ல மருந்து கொடுத்தாலும் அவர் பேரில் நம்பிக்கை இல்லை என்றால் அது வேலை செய்யாது. டாக்டர் கைராசிக்காரர் நல்லவர் என்ற நம்பிக்கை இருந்தால் அவர் கையில் வெறும் நீர் வாங்கி குடித்தால் கூட குணமாகிவிடும். நம்பிக்கைக்கு அத்தனை பலம். நம்முடைய தேசத்தில் வியாதியை மூன்று விதமாக நீக்குகிறார்கள். முதலாவதாக மருந்து உட்கொள்வது, இரண்டாவது ரசமணி கட்டிக்கொள்வது, நவரத்தின மோதிரம் முதலியவை அணிந்து கொள்வது. சந்திர திசைக்கு முத்து மோதிரம், சூரிய திசைக்கு பவழ மோதிரம், சனி திசைக்கு நீலக்கல் மோதிரம் என்றெல்லாம் இருக்கிறது. குறிப்பிட்ட வியாதி நீங்க இந்த ரத்தினத்தை உபயோகிக்க வேண்டும் என்று சாஸ்திரத்திலும் கூறப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது மந்திரங்களை ஜபம் செய்வது. அதிர்ஷ்ட சக்தியுடைய மந்திரங்களை ஜபித்து வியாதிகளை நீக்கிக் கொள்ளக்கூடிய முயற்சி செய்கிறார்கள். மணி மந்திர ஔஷதம் என்று சொல்வார்கள். சில நோய்களுக்கெல்லாம் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள். பெரும்பாலும் போவதில்லை என்றாலும் அபூர்வமாக வியாதி இருந்த இடம் தெரியாமல் மறைவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கெல்லாம் ஏதோ ஒரு காரணம், மகிமை இருக்கத்தான் செய்கிறது. பூதி என்றாலும் விபூதி என்றாலும் ஒன்றுதான். பஸ்மத்திற்குத்தான் விபூதி என்று பெயர். இறைவனுடைய விபூதி பஸ்மம்தான். எல்லாம் பஸ்மமாக போவதுதான் பகவானுடைய விபூதி. அக்னிரிதி பஸ்ம வாயுரிதி பஸ்ம சூரிய இதி பஸ்ம ஜலமிதி பஸ்ம ஸ்தலமிதி பஸ்ம வியோமிதி பஸ்ம சர்வம் பஸ்ம என்று சொல்லித்தான் திருநீற்றை தரிக்க வேண்டும். பஸ்மோபனிஷத் என்று ஓர் உபநிடதம் உள்ளது. விபூதி என்றால் மகிமை என்று ஒரு பொருள். இறைவனுடைய மகிமை எல்லாவற்றையும் ஆக்கி அழித்து துடைப்பதுதான். இறைவன் எல்லாவற்றையும் உண்டாக்கி சில காலம் இருப்பது போல் காட்டி பின் அழித்து விடுகிறார். பகவானுடைய விபூதியை நாம் பஸ்மமாக தரித்துக் கொள்கிறோம். நாம் விபூதியை தரித்துக் கொள்வது அழகுக்காகவோ பார்த்தால் லட்சணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்ல. இந்த உடல் ஒரு நாள் சாம்பலாகப் போகிறது என்பதை நினைவுபடுத்திக் கொள்வதற்காகவே நாம் திருநீற்றை பூசிக்கொள்கிறோம். ஆகாசமே பஸ்மமாகப் போகிறது என்று உபநிடதம் கூறுகிறது. மற்றதெல்லாம் எம்மாத்திரம். இந்த பாடலில் விபூதி என்பது நாம் தரித்துக் கொள்ளும் விபூதியைத்தான் குறிக்கிறது. ஆனால் அதில் ஓர் தாத்பரியம் இருக்கிறது. இறைவனுடைய விபூதி பஸ்ம ரூபத்தில் இருக்கிறது. திருச்செந்தூர் கஷேத்திரத்தில் பன்னீர் இலையில் பெற்றுக்கொள்கின்ற விபூதி பிரசாதம் மகிமை பொருந்தியது.
விசேஷமானது என்பதை காட்டுவதற்காகவே இந்த பாடல் கூறப்பட்டது. உடலில் இருக்கும் வியாதிகள், பேய் பிசாசு பிடித்தல், மனோவியாதிகள் அனைத்தும் இந்த விபூதியை பார்த்த மாத்திரத்திலேயே ஓடிவிடுகின்றன. இட்டுக்கொண்டால் கேட்கவும் வேண்டுமோ? இந்த விபூதியானது இந்து சைவ வழிபாட்டில் தனிப்பட்ட முறையில் சிறந்து விளங்கும் ஒரு அம்சமாகும். பூதி என்றால் ஐஸ்வர்யம், விபூதி என்றால் மிகப்பெரிய ஐஸ்வர்யம் என்று பொருள். சிவபெருமான் தனது உடம்பு முழுவதும் திருநீறு அணிந்திருக்கிறார். ஓரிடத்தில் அருணகிரிநாத பெருமான் ஈசனை விபூதி பூஷணர் என்று வர்ணித்திருக்கிறார். திருஞான சம்பந்த சுவாமிகள் தம்முடைய முதல் தேவாரத்திலேயே தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று போற்றுகிறார். ஞான சம்பந்த சுவாமிகளுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த திருநீறு சம்பந்தப்பட்ட ஓர் சம்பவம் சைவ சமயத்தின் மறுமலர்ச்சிக்கும் காரணமாக அமைந்தது. பாண்டிய நாட்டு மன்னன் சைவ சமயத்தை விட்டு விலகி சமண சமயத்தை தழுவிய போது குலச்சிறையார் என்ற அமைச்சரும் மங்கையர்க்கரசியார் என்ற பாண்டிய தேவியும் ஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்தனர். சுவாமிகளும் அவர்களது விண்ணப்பத்திற்கு இணங்க மதுரை வந்து சேர்ந்தார். இதையறிந்த சமணர்கள் மன்னனின் சம்மதத்துடன் சுவாமிகள் தங்கியிருந்த ஸ்ரீமடத்திற்கு தீ வைத்தனர். இந்த தீ மன்னனை சென்றடையட்டும் என்று சம்பந்தர் சொல்லவே அந்த தீ மன்னனை துன்புறுத்தும் வெப்பு நோயாக மாறியது. சமணர்கள் மன்னனின் நோயை தீர்க்க முயற்சி செய்து தோல்வியுற்றனர். உடனே அமைச்சர் ஞானசம்பந்தரை தரிசித்து மன்னனை மன்னித்து அவர் நோயை குணமாக்குமாறு வேண்டவே, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற திருநீற்று பதிகம் பாடி பாண்டியனின் வெப்பு நோயை தீர்த்தார். சூரனையும் அவனை சார்ந்த கோடிக்கணக்கான அசுரர்களையும் வதம் செய்த பின் கந்தன் வீற்றிருக்கும் புனித படைவீடான திருச்செந்தூரில் வேதங்கள் பன்னீர் மரங்களாக மாறி தங்கிவிட்டதாக கருதப்படுகிறது. மறைக்களஞ்சியமாய் இருக்கும் நான்முகனுக்கு பிரணவப் பொருள் தெரியாததால் அவரை கோபித்தவனும் வேத பொருளாக விளங்கும் கந்தன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்று வேதங்கள் திருச்செந்தூரை தேர்ந்தெடுத்தன.
பன்னீர் இலைகளில் முருகன் கரங்களை ஞாபகமூட்டும் வகையில் பனிரண்டு சிறிய நரம்புகள் ஓடுவது இங்கே குறிப்பிடத்தக்கது. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இருபத்தி ஆறாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இருபத்து ஐந்தாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.